ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஏழாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரம் நம்மளை யோஜனை பண்ண வைக்கிற பாசுரம். இணைமலி மருதினொடு எருது இற இகல் செய்து துணைமலி முலையவள் மணமிகு கலவியுள் மணமலி விழவினொடு அடியவர் அளவிய கணமலி கணபுரம் அடிகள் தம் இடமே. இணைமலி மருதினொடு எருது இற இகல் செய்து துணைமலி முலையவள் மணமிகு கலவியுள் மணமலி விழவினோடு அடியவர் அளவிய கணமலி கணபுரம் அடிகள் தம் இடமே. அர்த்தம் பண்ணிக்கிற போது மனம் மலி மகிழ்ச்சி மிகுந்த விழவினோடு திருவிழாக்களில் அடியவர் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அளவிய நெருங்க பெற்ற கணம் பெருந்திரளான மலி நிறைந்துள்ள திருக்கண்ணபுரம். திருக்கண்ணபுரத்தை பற்றி தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பல விழாக்கள் நடைபெறும். அங்கு வைஷ்ணவர்கள் கூடுவார்கள். பெருந்திரளாக கூடுகின்ற அந்த திருக்கண்ணபுரம் யாரோட இடம்? இணைமலி மருதினோடு சேர்ந்து பொருந்தி இருந்த மருத மரங்களை இணைமலி மருதினோடு அதாச்சும் ஒரு காரியமாச்சு. ஈர எருது ஈரன்னு இருக்குது. அதில் எருதுக்கு முன்னாடி வர அப்புறம் வர ஈரை வாங்கி சேர்த்துக்கணும். இணைமலி மருதி நொடு இர, அந்த இரண்டு மருது மரங்களும் வீழும்படியாக எருது இகல் செய்து எருதுகளோடு சண்டையிட்டு, இகல் செய்துனா போர் புரிந்து, எரு ஏழு எருதுகள். கருத்து திருப்பி நப்பின்னை விஷயந்தான் சொல்கிறார். எருது இகல் செய்து எருதுகளோடு போர் செய்து வெற்றி பெற்று, இகல் செய்து வெற்றி பெற்றான். துணை மல் துணை மலி முலையவள், சாதாரண அர்த்தம் அழகிய தனங்களை உடைய நப்பின்னை பிராட்டியுடன் மணமிகு கலவியுள் திருமணம் செய்து கொண்டு கலவி சேர்ந்திருந்த சேர்ந்திருக்கக்கூடிய தகுதியை பெற்றவனுடைய அடிகள் நம்முடைய பெருமானுடைய இடம். புரியுறது உங்களுக்கு? துணை மலி முலையவள் மணமிகு கலவியுள், துணை மலி முலையவள்ங்கிறது அழகிய தனங்களை உடைய பிரா யாரு நப்பின்னை பிராட்டியுடன், முலையவள் போட்டிருக்கு நப்பின்னை பிராட்டியுடன் மணமிகு கலவியுள் கல்யாணம் திருமணம் செய்து கொண்டு சேர்ந்த கலவியை உடைய பெரும் நம்முடைய அடிகளுடைய இடம்தான் திருக்கண்ணபுரம் அப்படின்னு சொல்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
பாசுரம் சேர்ந்து படிக்கலாம். இணைமலி மருதினொடு எருது இற இகல் செய்து துணை மலி முலையவள் மனமிகு கலவியுள் மணமளி விழவினோடு அடியவர் அளவிய கணமளி கணபுரம் அடிகள் தம் இடமே. அடியவர் அளவிய கணம் மலி, கணம்னா கூட்டம், மலினா அது எப்போதும் நடந்துட்டு இருக்கிற விஷயம். எதுக்குன்னா கோவிலில் நடக்கிற உற்சவங்கள், இதனால் அதான் அர்த்தம். மணமலின்னா உற்சாகம் நிறைந்த, சந்தோஷம் மிகுந்த அப்படிலாம் நம்ம சேர்ந்துக்கலாம். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.